Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பான பிள்ளைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல மாற்றத்தோடு, அருமையான நிகழ்வுகளோடு, எதிர்பார்த்திருந்த செய்திகளோடு, மகிழ்ச்சியான செய்திகளோடு அத்தனை கனவுகளும் நிறைவேறும். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அத்தனையும் நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள். என் பிள்ளை, ஆனந்த கண்ணீர் விடுவாய். கோடீஸ்வர ராஜயோகம் இருப்பவரால் மட்டும்தான் இதை கேட்க முடியும். எனிபார், உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிடும். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் தரும். அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்போதும் நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றிவிடும். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் அனைத்தும் சிதறிவிடும், நிலைமை மோசமாகிவிடும். சகிப்புத்தன்மையோடு இருக்கணும் என் பிள்ளை என்றுதான் சொல்ல வருகிறேன். இதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சாயின் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்போதுதான் புரிய போகிறது என்று தெரியவில்லை. ஆம் தங்கமே, சின்ன விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம், அதை விட்டு வெளியே வா. என் தங்கமே, உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் மனதளவில் உள்ள குழப்பம்தான் கஷ்டத்தை தருகிறது, அரித்து கொண்டிருக்கிறது. குழம்பாதே, குழப்பம் அடையாதே. உனக்கு ஏற்கனவே கூறிவிட்டேன், ஆனால் சின்ன அலட்சியம் இருந்தது. இனி கேட்டுக்கோ. இது நான் உனக்கு தரும் வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி விடுவேன். நடந்துவிடும். நீ எதிர்பார்த்த காத்திருந்த அனைத்தும் நடந்துவிடும். உனக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறுவாய், நன்றி கூற வருவாய். நீ எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் கவலைப்பட தேவையில்லை. அத்தனையும் சரி செய்து விடுவேன் உன் சாய். வீணாக மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் தேடி வரும். நல்ல நேரம் வந்து விட்டது. இன்று நல்ல நாள், இன்று நல்ல வருடமாக உனக்கு உதயமாகி உள்ளது. உன் சாயி நான் உனக்கு நிழலாக வந்து கொண்டு உனக்கானதை நிறைவேற்றி தந்து கொண்டே இருப்பேன். உனக்கானதை பூர்த்தி செய்து கொண்டே இருப்பேன். உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரப்போகிறது. அதன் பலனாக இந்த வருடத்திலிருந்தே மகிழ்ச்சியான செய்தி கேட்டுக்கொண்டுதான் இருப்பாய். வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். இப்போது சந்தோஷம்தானே உனக்கு? நான் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையான உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன்.
உன் கர்ம பலன்களின் வீரியம் குறையும் நேரத்தில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. நீ மாறப்போகிறாய். உனது வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. எனது முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். சாயின் முழுமையான அருள் கிடைத்ததும் நீயே மெய்சிலிர்ப்பாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய், அது உறுதி. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். அது உன் காற்றில் உன் மூச்சில் கலக்கப் போகிறது. உனக்கான நிம்மதி நீ என்னை சாயப்பாவை நினைக்கும் போது உனக்குள் மெய்சிலிர்த்த உணர்வை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராக காப்பேன். உன் நிலையற்ற மனசுதான் அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்ந்து விடுகிறது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலேயே உனக்கு விளங்கிவிடும். மனதை அடக்கி அதை ஒருநிலைப்படுத்தி நான் உனக்கு கொடுக்கும் ஆத்மார்த்தமாக வைபவத்தை அநேக நேரங்களில் நீ கண்கூடாக பார்த்திருப்பாய். இனி அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யப் போகிறேன். எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடணும். அதை செய் முதலில். என் பிள்ளைகளை தப்பே இல்லை, பயந்து ஒளியக்கூடாது. எதற்காகவும் பயப்பட அவசியமே இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவில்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடும் அத்தனை அற்புதமான சுகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக பரிபூர்ணமாக இந்த சாயின் அருளால் முழுமையாக கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நம்பு தங்கமி, என்னை நீ புரிஞ்சுக்கோ. இல்லை, என்னை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். திரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பின் அதை ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய் அல்லவா நீ. இனி கவலை எதற்கு? இனி வீணான பயம் தேவையே இல்லை. எவ்வளவு வேதனைகள் துக்கங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்று உன் சாயிக்கு தெரியாதா என்ன? எவ்வளவு கடந்து வந்து விட்டாய், எவ்வளவு அனுபவித்து விட்டாய் வாழ்க்கையில். நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை, உச்ச நிலையை அடையப் போகிறாய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு திருப்பத்தை தரும், மாற்றத்தை தரும், மகிழ்வை தரும், ஏற்றமாக இருக்கும். அத்தனையும் ஏற்றமாக இருக்கும். நம்பு.
நீ வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தருவேன், தரப்போகிறேன். அந்த விரும்பிய வாழ்க்கை கிடைத்ததும் உனக்கு பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி கிடைத்துவிடும். இப்போது சந்தோஷம்தானே உனக்கு? வாழ்க்கை உனக்கு கட கற்றுக் கொடுத்த முதல் பாடம் என்னன்னு தெரியும் தானே உனக்கு? உன் கஷ்டத்தை நீ மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். யாரும் அதை பங்கு போட்டுக் கொள்வார்களா? இல்லையே. அந்த பக்கமே தலை திருப்பி பார்க்க மாட்டார்கள், தலை காட்ட மாட்டார்கள். இதுதான் யதார்த்தமானது. அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வது, நம்பிக்கையோடு இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும், என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும் என்று. கஷ்டத்திலிருந்து விரைவில் வெளியே வர வைத்து விடுவேன். அதுதான் என் வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு மகத்தான ஆண்டு. குருவின் பார்வையால் சுக்கிர திசை அடிக்கப் போகிறது. என் பேச்சை கேட்கும் பிள்ளைதானே நீ? அப்போ என் பேச்சை நம்புவாய்தானே? நம்பு, நம்பணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய யோகத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். மாபெரும் மாற்றம் ஏற்படும். திடீரென திடீர் திருப்பம் கிடைக்கும். பார், இந்த வருடம் முதலே உனக்கு அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். உனக்கு வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளுக்கும் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்களும் தீர்வு காண்பிக்கப் போகிறேன் இனி. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.